ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. மானே மரகதமே ஓடி வா ஐயா, மல்லிகைப்பூ செண்பகமே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. அச்சங்கோயில் அரசே ஓடி வா ஐயா, ஆரியங்காவு ஐயாவே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. குளத்துப்புழை பாலகனே ஓடி வா ஐயா, குழந்தை மணிகண்டனே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. வில்லாளி வீரனே ஓடி வா ஐயா, வீரமணி கண்டனே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. கற்பூர பிரியனே ஓடி வா ஐயா, காந்தமல ஜோதியே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. வன்புலி வாகனனே ஓடி வா ஐயா, வனத்தில் இருப்பவனே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. பம்பையின் பாலகனே ஓடி வா ஐயா, பந்தளராஜனே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. அபிஷேக பிரியனே ஓடி வா ஐயா, அலங்கார பிரியனே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. சரணகோஷ பிரியனே ஓடி வா ஐயா, சங்கடங்கள் தீர்த்திடவே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. இருமுடி பிரியனே ஓடி வா ஐயா, இன்னல்களை தீர்த்திடவே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. கருப்ப சாமியே ஓடி வா ஐயா, கடுத்த சாமியே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா. மானே மரகதமே ஓடி வா ஐயா, மல்லிகைப்பூ செண்பகமே ஓடி வா ஐயா. ஓடி வா ஐயப்பா ஓடி வா ஐயா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடி வா ஐயா.